எனது அன்பு மகளே, நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை என்று நீ வருத்தப்படுகிறாயா? உன் ஏக்கங்கள் என்ன என்று நான் அறிவேன். உன் வருத்தங்கள் என்ன என்று நான் அறிவேன். இன்று நான் உனக்கு தரும் நல்ல செய்தி என்னவென்றால், உன் வருத்தங்கள் இனி சந்தோஷமாக மாறும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து உன்னுடைய எதிர்பார்ப்பு கூடிய விரைவில் நிறைவேறும். அன்னாளுக்கு எப்படி ஒரு குழந்தையை தந்தேனோ அதேபோல உனக்கும் விரைவில் ஒரு குழந்தையை தருவேன். என்னை நம்பி வந்து உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. என்னை நம்பினால் நல்லது நடக்கும். நான் உன்னையும் உன் குழந்தையும் வாழ்நாளெல்லாம் ஆசீர்வதித்து பெருக பெருகவே பண்ணுவேன். இன்று முதல் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பேன். இனிமேல் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலைப்படாதே.